அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் இருபத்தி ஏழாவது பாடல். பரம நுணு குணம் நவதிதம் சித காச பாஸ்கரம் பரமபோகம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய இருபத்தி ஏழாவது பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரமநுணு குணம், அணு என்றால் அடுத்தது, துணையாக தோன்றுவதாம். கடவுளுக்கு இயற்கை இயல்பாய் பூரணமாய் இருப்பது பேரருள், பெருங்கருணை அல்லது தனி பெரும் தயவு எனப்படும். இந்த இயற்குணமே மெய் மெய்யின் அனுபவம் வெளிப்படுவதாக பொருள் சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருள் சக்தியாய் விரிந்து தோன்றி உயிருக்கு உதவுகின்றதா. இவை சக்தி விளக்கமே கடவுளினுடைய அருள்குணமாக கொள்ளப்படும். பேரருள் குணத்தில் அன்று அடுத்து துணையாக தோன்றியதால் இவை அனுகுணம் என்றது பொருத்தமே. நவ திதம், நவம் கூட்டல் அதீதம், ஒன்பதற்கு மேற்பட்டது என பொருளாம். அப்படி என்றால் ஒன்பதுக்கு மேல் உள்ளது பத்து என்று யாரும் சொல்லிவிடலாம். இங்கு இப்படி சொல்லவில்லை. அருளுக்கு அனுகுணமாய் தோன்றிய ஐ சக்தியால் உருவப்பட்டு விளங்கும் மனித வடிவில் ஆன்மா பீடம் இருக்கிறது. அதன் மேல் கடவுள் பதம் வெளிப்பட்டு திகழுகின்றது. இது உரு நான்கும் அரு நான்கும் அரு உரு ஒன்றான ஒன்பதாம் நிலை. பகர பீடமேல் பிரணவ ஆசனமாய் அருள் என்னும் ஓங்காரத்து உட்பொருள் உள்ள பத நிலையை சுட்டி நிற்கின்றதா. பகர மெய் வரிசையே ஒன் ஒன்பதில்தான் அமைக்கப்பட்டு உள்ளது. இப்படியெல்லாம் உள்ள ஒன்பதாம் நிலை மிசை மிளிரும் கடவுள் பத நிலை உணர்த்துவதே நவ திதம் என்று உள்ளார். ஒன்பதுக்கும் மேலே உள்ளது பத்து என்பதில் உண்மை இல்லாமல் இல்லை.
அக அனுபவத்தில் நம் ஓங்கார பீடமாகிய நவமணி ஆசனத்தின் மீது கடவுள் ஆன்மா அணு மிளிருகின்றது அறிவோம். இந்த ஆன்மாவை பத்தை என்று கொள்ளுவது நம் முன்னோருடைய மரபு. மேலும் நவம் என்பது புதிய ஒன்றை பொருளை கொள்ளுவதால் நவதிதம் என்பதற்கு எவ்வளவு புதுமையானது தோன்றினாலும் உள்ள எப்புதுமைக்கும் மேற்பட்டதாய் என்றென்றும் புத்தம் புதிதாக திகழும் இயல்பானது நம் பதியினுடைய உண்மை விளக்க நிலை. அன்றியும் ஆண்டவர் அனாதியாக இருந்து கொண்டு இருத்தலின் எப்பெருமைக்கும் எப்பழமைக்கும் பழையதாய் எப்புதுமைக்கும் புதியதாய் இருப்பதாம். பழமைக்கும் புதுமைக்கும் அல்லது இறந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடைவெளி என்ன? ஒன்று தோன்றிவிட்டால் அந்த வினாடியிலே ஒரு சிறு கூறு நேரம் போதும், புதியது பழையனாகிவிடும். ஆனால் இத்தோற்றமெல்லாம் புறந்தள்ளி இன்றி அகத்திலே எந்த தோற்றம் மாற்றமில்லை என்றும் எப்போதும் ஒருபடியதாய் இருப்பதுதான் உண்மை கடவுள் நிலையாகும். ஆகவே ஒருவன் சுத்த சன்மார்க்க வாழ்வு பெறுகிறான். அகநின்று அநேக வாழ்வாய் தொடங்கிவிட்டால் அவன் புறத்தோற்றத்தில் என்றும் புதுமையாக விளங்கி கொண்டு இருப்பான். இந்த வடிவம்தான் இதுவரை உலகம் காணாத எப்புதுமைக்கும் மேற்பட்ட புதுமையாக உருவாகி உள்ளதாம். இந்த நிலையில்தான் நவதிதம் என்று இங்கே குறிக்கப்பட்டு உள்ளதாம். சிதா ஆகாசர பாஸ்கரம் பரமபோகம். புறத்திலே நவநீதமாய் திகழும் பாக்கியம் பெற்றவன் அக நான் ஆகாசத்தில், அதாவது அருட்ஜோதி ஞாயிறு என்றும் ஒரு படியதாய் பிரகாசித்து கொண்டிருக்கும் அனுபவம் கொண்டவன். அந்த அக பெரும் ஜோதியை ஆனந்த தெல்லமுதாய் பயணித்து வாழ்விப்பதாய் இருக்கின்றதாம். அருட்பெரும் ஜோதியை கண்டேன், ஆனந்த தெல்லமுது உண்டேன் உண்டேனே என்று தன் ஆனந்த அனுபவத்தை தெரிவித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். இதுவே இங்கு பரமபோகம் எனப்பட்டு உள்ளது. முன்னோர் கண்டு பெற்ற சிவயோக சிவபோகம் அல்லது சிவானந்த அனுபவம் எல்லாம் கடவுள் கலப்பு எய்தும் வரைதான் இருந்தது. பின்னர் அக்கலப்பிலே மறைவு உற்று போனோருக்கு தனி இருப்பு இல்லாது கடவுள் நிலை மட்டுமே என்றும் போல விளங்கி கொண்டிருப்பதால் அச்சிவத்துக்கு மட்டுமே அந்த ஆனந்த அனுபவம் நித்தியமயமாய் என்றும் விளங்கி கொண்டிருப்பது எனவும், மற்றும் அவர் மறைவில் மறைகிறார், அம்மறைவுக்கு முன் வினாடி வரை தம் அனாதி நித்திய இறையியல் உண்மையும் அக சூன்யத்தில் கடவுள் ஜோதியில் கரைந்து விடுகின்றது உண்மையாகும். உடல் அழிவுக்கும் கடவுள் கலப்புக்கும் பின் இடை பிரிவால் போல் அழிந்தவரின் ஆவி வடிவம் சிலருக்கு சில சமயம் வெளிப்பட்டு ஓரளவு உதவலாம். அதன் மூலம் பெறக்கூடியது உயிரணு உயிரணுப நிலை வரைதான். அதற்கு மேற்பட்ட சிவ அனுபவம் கிடைக்காது. ஆவி வடிவமும் தேவகர வடிவங்களும் நரகர் வடிவும் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அழிந்து போகும். ஆன்மா மறுபடியும் மனித பிறவியுற்றுதான் கடவுளுடைய இன்ப அனுபவம் ஏற்கப்ப வேண்டி உள்ளதா. ஆகையால் அருட்பெரும் ஜோதிபதி பதத்தை பற்றி அதுவாய் நின்று அழிவில்லாம பரபோக வாழ்வு பெறுவது ஒன்றை குறிக்கோளாய் கொண்டு முயல வேண்டும். பரமபதி கருணை பலிப்பார். பிறர் எவரும் தோன்றி மறைந்ததெல்லாம் அருட்பெரும் ஜோதியின் பதியின் ஆ நித்திய தோற்ற குறைபட்டு நிலைகளே என உணர்ந்து மெய்யை கண்டு உய்வு பெறுதல் நன்றா என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரம நுணு குணம் நவதிதம் சித ஆகாச பாஸ்கரம் பரம போகம் என்று இறைவனை பற்றி, இறை சக்தியை பற்றி வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. இதில் வந்து பொருள் சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருள் சக்தியாய் விரிந்து தோன்றி உயிருக்கு உதவுகின்ற இவ சக்தி விளக்கமே கடவுளினுடைய அணுகுணமாக கொல்லப்படும் என்ற செய்தியை சொல்றார். நவ திதம் என்றால் என்னென்ற கருத்தையும் இங்கே அவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அதோடு இல்லாமல் சித ஆகாச பாஸ்கர பரம் பரமபோகம், இறைவனை அடைவதற்கு அருட்பெரும் ஜோதியை கண்டேனே ஆனந்த தெல்லமுது உண்டேனே என வள்ளல் பெருமான் தன்னுடைய ஆனந்தத்தை இந்த பாடல்கள் மூலமாக, திருவருட்பா பாடல்கள் மூலமாக நமக்கு உணர்த்தரக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. ஆகவே இந்த பாடலை முறையாக திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல்களை எல்லாம் முறையாக பாராயணம் செய்து உண்மையான தெய்வீக நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த தருணத்திலே சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.